விஜய் டிவிக்கு என்னை திருப்பி கூப்பிடாதீங்க, இந்த மாதிரியா ஒரே போடா போட்ட Chef.Venkatesh Bhat குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக விஜய் டிவி குக்கு வித் கோமாளி ஷோவை போலவே சன் டிவியில் பார்த்தீங்கன்னா டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த உலகத்தில் விஜய் டிவியில் இத்தனை வருஷம் ட்ராவல் பண்ண வெங்கடேஷ் பட் திடீர்னு விஜய் டிவிக்கு போனது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். மேலும் வெங்கடேஷ் பட்டுக்கு எதிராக நிறைய விமர்சனங்கள் சோஷியல் மீடியாவில் பரவிட்டு வந்துச்சு. ஆனாலும் இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸ் இந்த மாதிரியாக வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுத்துட்டு தான் வந்தார். இப்போது ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் இது குறித்து பேசியிருக்கிறாரு. அதாவது Chef.Venkatesh Bhat சமையல் நிகழ்ச்சி ஆரம்பித்து பல நிகழ்ச்சிகளை மீடியா மிஷனோட சேர்ந்து பண்ணிட்டு வராரு. ஏன்னா என்னை இவ்வளோ நாள் வளர்த்து விட்டவங்களே மீடியா மிஷன்ஸ் தான். அவங்க எந்த சேனலுக்கு கூப்பிட்டாலுமே நான் அவங்களோட போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா Chef.Venkatesh Bhat சொல்லியிருக்கிறாரு. மேலும் Vijay TV and Media Mason இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால தான் மீடியா மேஷன் சன் டிவிக்கு போயிட்டாங்க. ஸோ கூடவே Chef.Venkatesh பட்டும் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. விஜய் டிவிலேருந்து பாலா இந்த மாதிரியான நபர்கள் எல்லாருமே என்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. கண்டிப்பாக பேசலாம், சேர்ந்து காஃபி குடிக்கலாம், ஆனால் மறுபடியும் என்னை விஜய் டிவிக்கு வா அப்படிங்கிற மாதிரியா கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு மீடியாவை விடவும் நன்றி கடன் ரொம்ப முக்கியம். இவ்வளோ வருஷமாக எந்த நிகழ்ச்சி, என்ன ட்ரெஸ்ஸு, என்ன நேரம், இந்த மாதிரி என்னுடைய எல்லாமே அந்த நிறுவனம் தான் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அவங்க எங்கே கூப்பிட்டாலுமே நான் கண்டிப்பாக போகணும். மேலும் விஜய் டிவியோட 24 வருஷமாக நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கும் விஜய் டிவிக்கும் எந்த மனஸ்தாபமும் இப்போ வரைக்கும் இல்லை. நன்றி கடனுக்காகத்தான் சன் டிவிக்கு போயிருக்கேன். இந்த மாதிரியா ஒரே போடா Chef.Venkatesh Bhat வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக Chef.Venkatesh Bhat பார்த்தீங்கன்னா விஜய் டிவியை விட்டு போயிட்டு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இழந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இணையத்தில் இருக்க தான் செய்யுது. பட் Chef.Venkatesh பட்டுக்காகவே பார்த்தீங்கன்னா இப்போது சன் டிவியில் நியூவாக ஆரம்பிச்சிருக்கிற இந்த டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோ வந்துட்டு நிறைய மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு உண்மைதான். ஸோ எனிவே நீங்கள் cook with Comali show Vijay டிவியில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா Chef.Venkatesh Bhat இல்லாத இந்த ஷோ எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் அப்படியே சன் டிவியில் புதுசாக Chef.Venkatesh Bhat ஜட்ஜாக இருந்து ஆரம்பிக்கப்பட்ட டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே எப்படி இருக்குது, கான்செப்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அண்ட் அதே போல் குக்கு வித் கோமாளி ஷோ பார்த்தீங்கன்னா இந்த 5வது சீசன் இதுக்கு முன்னாடி இருந்த சீசன்களை போல் விறுவிறுப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இருக்க தான் செய்யுது. ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.